Guruvae Saranam நிகழ்ச்சியில் எண்ணற்ற மகான்களை நாம் தரிசனம் செய்து வருகிறோம். இந்த மகான்களுடைய வாழ்க்கை முறை, இந்த மகான்கள் நமக்கு கொடுத்து சென்ற உபதேசங்கள், வழிமுறைகள், இவற்றையெல்லாம் நம்ம கேட்கிறோம். இதெல்லாம் எதுக்காக கேட்கிறோம், எதுக்காக பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த வழிமுறைகளை, இந்த உபதேசங்களை நாமும் பின்பற்றினால் நமது வாழ்க்கையும் ஒரு அர்த்தமுள்ளதாக மாறாதா, நமது வாழ்க்கைக்கும் ஒரு பெருமை சேர்க்காதா அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசை. இந்த ஆசை நியாயமான ஆசை. இந்த ஆசை எல்லாருக்கும் வரணும். நான் நல்லவனா வாழ நினைக்கணுங்கிற ஆசை நல்ல ஆசை தானே. அது நல்ல ஆசை தானே. நான் நல்லவனா வாழ்ந்தா நல்லது பண்ணுவேன், தர்மம் செய்வேன், நாலு பேருக்கு நல்ல புத்திமதிகள் சொல்லுவேன், நான் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்வேன், இதெல்லாம் அடங்கினது தானே நல்லவன்கிறது. அதுக்கெல்லாம் என்ன வேணும்? மகான்களுடைய உபதேசங்கள். அதனால தான் எண்ணற்ற மகான்களை இந்த Guruvae Saranam நிகழ்ச்சியில நம்ம தரிசனம் பண்றோம். இந்த வகையில இன்றைக்கு நம்ம தரிசனம் பண்ண போற மகான் கோவிந்தசாமி சித்தர். இவரை பேரு கோவிந்தசாமி சித்தர்னு இருந்தாலுமே இவரை எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா சாமி சாமி. இந்த கோவிந்தசாமியில சாமி மட்டும் எடுத்துட்டாங்க. இவர் எல்லாருமே சாமி சாமிம்பாங்க. நம்மளும் சாமின்னே பார்ப்போம் இனிமே வர. ம் ஓகே. இப்ப இவர் எங்க பிறந்தார் அப்படின்னா திருவையாறு, தஞ்சாவூர்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் திருவையாறு. பஞ்சநதம் பிள்ளை கிருஷ்ணவேணி அம்மையார் இவரோட அப்பா அம்மா. இவர் குடும்பத்துல ரெண்டாவது பையன் யாரு? கோவிந்தசாமி சித்தர், அதாவது சாமி. மூத்த மகன் பேரு ஞானசுந்தரம்னு பேரு. இசை வேளாளர் பரம்பரை. இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த இசை தொடர்பானவை எல்லாமே பரிச்சயம். நம்ம சாமிக்கும் இசை ஓரளவு தெரியும், ஆனா பரிபூர்ணமா அதை உட்கார்ந்து கற்றது கிடையாது. ஒரு பையன் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? முதல்ல ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்க. எல்லா அப்பா அம்மாவுக்கும் என்ன ஆசை? பையன் என்ன படிக்கணும், நல்லா படிச்சு நல்ல பிள்ளை நல்ல மாணவன்கிற பேர் வாங்கணும். அடுத்து கல்லூரிக்கு அனுப்பணும், படிச்சு முடிக்கணும், வேலைக்கு போகணும், நல்ல சம்பளம் வாங்கணும், நல்ல மனைவி அமையணும், நல்ல குழந்தைகளோடு வாழணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எல்லா அப்பா அம்மாவுக்கும் அதான ஆசை.
இந்த நம்ம சாமியோட அம்மாவுக்கும் அதான் ஆசையாக இருக்கும், பையன் ஸ்கூலுக்கு போகணும் படிக்கணும்னு. ஆனால் அம்மாவோட ஆசையை சாமி நிறைவேற்றலை, பள்ளிக்கூடம் போகலை. பள்ளிக்கூடம் போகலைன்னா பள்ளிக்கூடம் போவார், ஆனால் பள்ளிக்கூடத்துக்குள்ளே போக மாட்டார். திருவையாத்துல இதான டபாச்சுண்டு அங்கே இருக்கிற ஐயாரப்பர் கோவிலுக்குள்ளே போவார். திருவையாறுல விசேஷமான சிவன் கோவில் ஐயாரப்பர், பஞ்ச நதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி. திருவையாறுல ஐந்து நதிகள் பாயக்கூடிய இடம். எப்படி வடக்க பஞ்சாப் சொல்றோமோ அதே போல இங்க திருவையாறு. இங்க இருக்கிற அந்த ஐயாரப்பர் கோவில் அத்தனை விசேஷமான திருத்தலம், மிக பிரம்மாண்டமான சிவாலயம். இந்த கோவில்ல இவரோட அப்பா யாரு, சாமியோட அப்பா பஞ்சநாதம் சொன்ன இல்லையா, அவர் கோவில்ல ஒரு முக்கிய பொறுப்புல வேலையில இருந்தார். ஒரு தர்மகர்த்தா மாதிரி ஒரு பொறுப்பு. தினமும் கோவிலுக்கு வந்துடுவார். இந்த பஞ்சநாதம் பிள்ளைக்கு விவசாயம் இருந்தாலும் நிலம் நீச்சுகள் இருந்தாலுமே இவர் விவசாயம் பக்கம் அதிகம் போக மாட்டார். யாரான ஆளை விட்டு பார்க்க சொல்லிடுவார். இவர் பெரும்பாலான நேரம் எங்க இருப்பார்னா கோவில்ல இருப்பார். கோவிலோட வழிமுறைகள், பக்தி வழிபாடுகள் என்னென்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, இதெல்லாம் உட்கார்ந்து கண்காணிப்பார். இவற்றுக்குன்னே தன்னை அர்ப்பணிச்சார். ஒரு பைசா எதிர்பார்க்காம அந்த சிவத்தொண்டுல தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டார் பஞ்சநாதம் பிள்ளை. அப்பா எப்படி இருக்காரோ பையன் அப்படித்தானே இருப்பார். அதானே நம்ம சொல்லுவோம், அப்பா எப்படி இருக்காரு, இங்க விவசாயம் பண்ணல, கோவிலுக்கு வந்து உட்காந்துக்கிறாரு. பையன் எப்படி பள்ளிக்கூடம் போகல, கோவில வந்து உட்காந்துக்கிறாரு, கோவிலே உட்காந்துருப்பார். இந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா அந்த நுங்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நுங்கை ஒரு ஓட்டை பண்ணி ஒரு வண்டி மாதிரி பண்ணி ஒரு ரதம் மாதிரி பண்ணி சின்ன தேர் மாதிரி பண்ணி பசங்க ரோட்ல ஓட்டி விளையாடும். அதை பண்ணிட்டு இருப்பாராம். யாரு? சாமி. ஸ்கூல் போகாம இந்த ரதத்தை பண்ணி அதை தெருவில் ஓட்டி விளையாடுவார். அப்புறம் கோவிலுக்கு போயிடுவார். இதுதான் சாமி பண்ணிட்டு இருந்தார். இது யாருக்கான பிடிக்கும் போது இந்த விஷயம் தெரிய வந்ததுன்னு வச்சுங்களேன், அம்மாவுக்கு தெரிய வந்ததுன்னு வச்சுங்க, பையன் ஸ்கூலுக்கே வரலம்மா, உங்கள் பையன் நேற்றுக்கு ஸ்கூலுக்கே வரலையே, ஸ்கூலில் நான் பார்க்கலையே அப்படின்னு சொன்னால் அம்மா என்ன சொல்லுவாங்க, அவன் அனுப்பிச்சேனே, புஸ்தக பையில எடுத்துட்டு போனானே ஸ்கூலுக்கு, ஸ்கூலுக்கு வரலையா அப்படின்னு அம்மா அதிர்ச்சி ஆவாங்க. அதுபோல் இந்த கிருஷ்ணவேணி அம்மா அடிக்கடி அதிர்ச்சி ஆவாங்களாம். ஏன்னா பையன் ஸ்கூலுக்கு வரல, பையன் ஸ்கூலுக்கு வரலங்கிற புகார் போய் இது எப்படியே போயிட்டு இருக்குமா? இதான் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் இல்லையா? இதன் தொடர்ச்சி என்ன நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.